Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ, என்னை எதிர்பார்க்காத வீடியோ, நானே எதிர்பார்க்கலை. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான வீடியோ. என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு டெய்லி வீடியோ போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு நம்ம மூவிங் தமிழ் சேனல் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ட்ரை பண்ணேன் சரிங்களா. என்னால் வந்துட்டு பாப்பா பார்த்துட்டு அப்புறம் இதெல்லாம் ஸ்கூல் வேறு லீவ் விட்டாச்சா பசங்களுக்கு, அதனால் வந்துட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு கான்சென்ட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன் சரிங்களா. ஸோ எல்லாருக்குமே வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். அந்த 2025 எப்படி போணுச்சோ வர வருஷம்னாலும் வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் முடிஞ்சிச்சு. So advance happy new year சரிங்களா. வீடியோ போட முடிஞ்சால் போகிறேன், இல்லைன்னா இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு மாமா ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன எனக்கு வந்து மாமா வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துருவோமா. எப்போதுமே நான் ஒரு பொருள் வாங்குறேன்னா நான் அடம்பிடிச்சி அழுது அதுக்கப்புறம் வந்து நான் அதை கோச்சிக்கிட்டு இருக்க மாதிரி சீன் போட்டு எப்படி சொல்கிறது, கோவமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு 2-3 நாளாக வந்து மூஞ்சி மோரை காட்டிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படி தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை பாருங்கள், நான் கேட்கவே இல்லை. நிஜமாக நான் சொல்கிறேன், கேட்கல. ஆனால் அது எப்படி வாங்கி கொடுத்துருக்கு மட்டும் பாருங்கள், சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ பாருங்கள், மாமா வந்துட்டு எனக்கு வந்துட்டு இப்போக்கி எதுவுமே வந்து அது எடுக்கணும்னு தோணலை. ஏன்னா வந்துட்டு இப்போ வந்து தங்கச்சி இது ஃபேமிலி இருக்குது. ஸோ அவளை வந்து அந்த இதில் வந்து மைண்டு இது பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு ஓடிட்டு இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அங்கே தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இது வந்துட்டு எப்படின்னா இது எப்படி வாங்கி கொடுத்தாங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன் சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து இது என்னன்னு பார்த்துருவோம் சரிங்களா. அழகா இருக்கா? செம்மையாக இருக்குல்ல? பாருங்க, செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இது போட்டால் வந்து கிராண்டாக இருக்கும், ஒரு இதாக வந்து கிராண்டாக இருக்கும். என்கிட்ட வந்து பெரிய தோடு எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு பெரிய தோடெல்லாம் வந்துட்டு தூங்கக்குள்ளே போட்டு போட்டு அது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு தேவா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ளே வந்து அந்த இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தோடு வாங்கினது. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு படுத்து தூங்கி தூங்கிட்டு அங்கே அடிக்கடி வந்து பீகாரில் வந்து ஃபங்க்ஷன் போகணும், மேரேஜு அப்படி இப்படின்னு போவோமா. இப்படி போகக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா வந்துட்டு அங்கே வந்து எதாக இருந்தாலும் வந்து நாங்கள் நம்மகிட்ட என்ன இருக்கோ முடிஞ்ச அவங்களாம் வந்து வெள்ளி அதிகமாக வச்சுருப்பாங்க. அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வெள்ளியெல்லாம் வந்துட்டு கழுத்தை நிறையா ஒட்டியானம், வெளியில் ஒட்டியானம், வெளியில் செயின், வெள்ளியில் அந்த இந்த இது காப்பு அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளியிலே எல்லாம், வெள்ளியில் வந்து கொண்ட ஊசி, வெள்ளியில் எல்லாமே A to Z எல்லாமே வெள்ளியிலே போட்டு போவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு அவங்க வெள்ளிக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இது கொடுப்பாங்க. அதனால் வந்துட்டு நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு போகிறது வழக்கம். ஸோ நான் வந்து அந்த தோடு மட்டும் போட்டு போனால் போயிட்டு வந்து தூங்கக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா இப்படி தூங்கக்குள்ளே வந்து அதை அமுங்கி அமுங்கி அந்த சொரம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. சொரன்னு இல்லை, அந்த அப்படியே திரும்பிடுச்சு, தோடே வந்து திரும்பிடுச்சு. ஸோ அது எப்போ விழுவுன்னே தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் அதை கொடுத்துட்டு அதை எல்லா நகையும் போட்டுட்டு தாலி செயின் எடுத்தோம். ஸோ இனிமேல் போகிறோம் எப்போ வரும்னு தெரியல, இப்போயே வாங்கிடுவோம்னு நினச்சி தான் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப வருஷம் என் கனவு அது தாலி செயின் எடுக்கணும்னு ரொம்ப வருஷம் கனவு. ஆனால் அது வாங்கின பிறகு டக்குன்னு அந்த நடக்கணுங்கக்குள்ள டக்குன்னு நடந்துடுது இல்லையா? நல்ல விஷயம் வந்து நடக்க ரொம்ப நாள் எடுக்குது. ஆனால் நடக்கணுங்கக்குள்ள டக்குன்னு அப்படி அந்த நிலையில் நடந்துருச்சு. நடந்தோன்னே ஒரு இதே இல்லை. அதுக்கப்புறமா தோணுச்சு, ஐயோ இப்போ தோடு போயிடுச்சு, செயினுக்கு ஆசைப்பட்டு தோடு விட்டுட்டோமே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த தோடெல்லாம் வந்து ஒடிஞ்சிடுச்சு. பக்கத்தில் போ. ஸோ இந்த தோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு ஃபுல்லாகவே. இந்த தோடு பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. இப்போ இந்த தோடை மாற்றி ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ணேன்னா மாமாட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். மாமா நினச்சி வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு தான் சொன்னிச்சு. வாங்கி தரேன்னு சொல்லலை, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வேறு தோடை மாற்றி தரேன் அப்படின்னு தான் சொன்னிச்சு. நான் என்ன நினச்சேன்னா இதை போட்டுட்டு இது 1 கிராம், இதை போட்டுட்டு வந்து இதோட கொஞ்சம் ஒரே கிராமில் அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும், 1 கிராம் இல்லைன்னா 2 கிராம் அப்படி தான் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் போய் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன கேட்டுச்சு, எவ்வளோவில் பார்க்க போகிற அப்படின்னு. என்னடா நாங்கள் கேட்ட கேள்வி இது கேட்குதே அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு என்ன தெரியும் ஓ இஷ்டம் அப்படின்னா. அப்புறம் நகையோட ரேட்டெல்லாம் சொன்னோன்னா அப்படியா அப்படின்னு சொன்னிச்சு. சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அது நல்லா இருக்கு பாரு அந்த தோடை நம்ம பார்க்க வேண்டியது கீழே இருக்கு, நீ என்ன மேலே பார்க்குற, அங்கே போய் பார்க்குற, அந்த ரேக்கில் கீழே உள்ளதை பாரு அப்படின்னேன். இல்லை இல்லை அது அழகாக இருக்குது எடுத்து பாரு அப்படின்னுச்சு. சரி அப்புறமா எடுத்து பார்த்து ரேட்டு சொன்னோன்னே இல்லை வாங்கிக்க உனக்கு அப்படின்னுச்சு. என்னடா சொல்கிறேன், நிஜமா கனவா நிஜமாடா அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. எடுத்துக்க எடுத்துக்க அப்படின்னுச்சு. அப்போல்லாம் எனக்கு தோணலை, அது எதனால அப்படி சொல்லுன்னு தெரியல. என்னடா நல்ல இதில் இருக்கும் போல இருக்குன்னு வந்தது வரையும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துட்டேன். ஆனால் அப்போ விட்டுட்டே இருந்துச்சு, எதுக்கு அப்படி சொல்லுது எடுக்க எடுத்துக்கன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஏன்னா வந்துட்டு ஒரு பவுனே இல்லை, அது பார்த்தீங்கன்னா 1.4 கிட்ட போயிடுச்சு. அது ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எடுத்த வரையும் சந்தோஷம் வந்துட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தவுடனே தான் தெரியுது அது என்ன பணம்னு. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எங்கள் இடத்த வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க, பணம் அட்வான்ஸ் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால. ஸோ அந்த இடத்துல பிரித்த பணம் தான். என் மாமனார் வந்து ஆட்டோ வாங்குறேன்னு சொல்லியிருந்தாங்களாம். என் புருஷன் வந்துட்டு இல்லை புனிதா திட்டம் அப்படி இப்படின்னு என் பேரை சொல்லி திருப்பி ரிட்டர்ன் வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வாங்கியிருக்காங்க, இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் திட்டினேன், எதுக்கு அதை வந்து இதில் போட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டினேன். நகை வந்து இன்றைக்கி ஒரு ரேட்டு இருக்குது, இன்னொரு மாதம் கழிச்சு என்ன ரேட்டு போகும்னு தெரியாது. ஸோ இதுவும் ஒரு சேஃப்டி தான், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னுச்சு. இது வந்துட்டு நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு இப்போல்லாம் புதுசாக இது பண்ணலை. நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இப்போ அப்போ வந்துட்டு 2 பேரும் கஷ்டப்பட்டு, நான் வந்துட்டு அந்த விவசாயத்தில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் கஷ்டப்பட்டு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த காசு தான் வந்து இது. வேறு எங்கேயோ போக வேண்டியது மறுபடியும் வந்துட்டு இந்த ரூபத்தில் வந்துட்டு என்கிட்ட இருக்குது. ஒரு சைடு வந்துட்டு வருத்தமாக இருந்தாலும், ஒரு சைடு வந்து ஹாப்பியாக இருந்தாலும், ஒரு சைடு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, கிடைக்கவே இல்லையே அப்படின்னு வருத்தமாக இருக்குது. ஸோ எனிவே ஹாப்பி. இது இல்லைன்னு நினச்சி ஃபீல் பண்ண, அது ஃபீல் பண்ண 10 நாளில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ஸோ கிடச்சிருச்சு, ஏதோ ஒரு இதில் வந்துட்டு எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதே வேறு ஒருத்தவங்களா இருந்தால் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை எடுத்துன்னு சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. ஸோ அதுவாக வந்து இப்படி சொன்னதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ அதுவாக விருப்பப்பட்டு எனக்கு எடுத்து கொடுத்துச்சு, சரிங்களா? ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். தேவா சின்னையா 2 பேருக்கும் வந்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ டியூஷன் போயிட்டு இருக்காங்க. 3 நாளாக டியூஷன் போகல கிறிஸ்மஸ் வரையும். ஸோ இன்றைக்கி தான் வந்து அவனை வந்து டியூஷன் விட்டுட்டு இன்றைக்கி தான் வந்து அழைக்க வந்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம் வந்துட்டு இது வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு நமக்கு இது பண்ணது வந்து கிடச்சிச்சு. நல்லபடியாக வந்துட்டு மாமா வாங்கி கொடுத்துட்டாங்க. எனிவே ஹாப்பி. எங்கே எடுத்தேன்? இங்கே தான் ஒருத்த நாளுக்குள்ளே தான் தஞ்சாவூர். நான் சொல்லியிருந்தேன், ஏம்மா கொஞ்சம் ஏன்ப்பா கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தாலும் நான் வந்து நீ வேலை செய்கிற இடத்துக்கே வந்திருப்ப, தஞ்சாவூரே வந்திருப்ப, அங்கே போய் எடுத்துருக்கலான்னு. இல்லை இல்லை அங்கெல்லாம் வேணாம், நான் உனக்காக தான் சீக்கிரம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு, இன்றைக்கி வியாழக்கிழமை, அன்றைக்கி நல்ல நாள், எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டேன். எனக்கு சுத்தமாக முடியலைங்க, கிளம்பவே பிடிக்கல. நான் சொன்னேன் வரல, இத்தனை நாளாக நான் கூப்பிட்டேன் நீ நான் கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னா, இப்போ எனக்கு முடியலை அதனால் வரல நான் அப்படின்னு செம்ம மூடை விட்டு நான் வரலன்ட்டேன். அது என்னை சண்டை போட்டு இன்னைக்கு நீ வரலன்னா என்றைக்குமே என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டி என்னை அழைச்சிட்டு போணுச்சு. ஸோ அது வந்து கிடச்சிட்டு. So thank you. First வந்து என் ஹஸ்பண்ட்க்கு தான் thanks சொல்லணும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பை.